பெண்களுக்கு மாதவிடாய் சாபத்தை யார் கொடுத்தது தெரியுமா? மேலும் காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். இந்த சாபத்திற்கு காரணம் தேவலோக தலைவனான இந்திரன் செய்த ஒரு மாபெரும் பிரம்மஹத்தி பாவம்தான். இந்த பாவ சுமையை சுமக்க முடியாத இந்திரன் விஷ்ணுவிடம் சென்று மோட்சம் வேண்டினார். ஆனால் பாவம் நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. அந்த பாவம் நிலம், நீர், மரங்கள் மற்றும் பெண்கள் ஆகிய நான்கு பகுதிகளிடம் பகிர்ந்தளிக்கப்பட்டது. பெண்கள் தியாக மனப்பான்மையுடன் அந்த பாவத்தின் ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டார்கள். அதுவே மாதவிடாயாக மாறியது. மாதவிடாய் காலங்களில் பெண்கள் அனுபவிக்கும் உடல் வலி, அசௌகரியம் ஆகியவை இந்த பாவத்தின் சுமையே என்று புராணம் கூறுகிறது. இந்த காலங்களில் ஏற்படும் உதிரப்போக்கு அந்த பாவ சுமையை தூய்மைப்படுத்தி அடுத்த பிறவிக்கு அந்த பெண் தயாராவதை குறிக்கிறது. இந்த சாபத்தை ஏற்றதற்கு பரிசாக விஷ்ணு பகவான் பெண்களுக்கு அதிகமான கருணையும் தாய்மை சக்தியையும் கொடுத்தார். மேலும் பெண்கள் இந்த நேரத்தில் ஆற்றும் தானம், தர்மம் ஆகியவை பல மடங்கு அதிக பலனை கொடுக்கும் என்றும் அருளினார். ஆகவே மாதவிடாய் என்பது சாபமல்ல, அது இந்திரனின் பாவத்தை சுமந்து அருளை பெற்ற பெண்களின் மாபெரும் தியாகத்தின் ரகசியம்.